ஓரணியில் தமிழகம் என்று இரண்டு கோடி அல்ல பத்து கோடி உறுப்பினர்களை சேர்த்துள்ளதாக அறிவித்தாலும் மக்கள் நம்ப தயாராக இல்லை. இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறோம் என்று உதயநிதி ஸ்டாலின் கூறியது கின்னஸ் நகைச்சுவையாக உள்ளது என சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் கூறினார்.
தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ரெண்டு ஏரிகள் உள்ளது. இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை நடைபெற்று வருகிறது. இதனால் இந்த ஏரிகள் எல்லாம் அவர்களிடமிருந்து பாதுகாக்க முடிகிறதா என்கிற மிகப்பெரிய கேள்வி எழுந்துள்ளது. கடந்த நான்கு ஆண்டு கால எடப்பாடியார் ஆட்சியிலே குடிமராமத்து திட்டத்தின் மூலம் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு கோடியில் ஐயாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு நீர்நிலைகள் தூர்வாரினார். எண்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு பின் மேட்டூர் அணையை தூர்வாரி சாதனை படைத்தார். அதே போல கங்கையை தூய்மைப்படுத்தும் திட்டத்தை போல நடந்தாய் வாழி காவிரி திட்டத்தையும் செயல்படுத்தி அதன் மூலம் ஆற்றில் வரும் கழிவுநீரை சுத்திகரிக்கப்பட்டு அதை மீண்டும் காவிரி ஆற்றிலே செயல்படுத்தும் வகையில் திட்டத்தை கொண்டு வந்தார். ஜனாதிபதியின் உரையில் கூட இடம்பெற்றது. எடப்பாடியாரின் தலைமையிலே அந்த திட்டம் கொடுக்கப்பட்ட காரணத்தினால் தற்போது மத்திய அரசு அத்திட்டத்தை ஏற்றுக்கொண்டு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. அதேபோல நூற்றாண்டு கனவு திட்டமான காவேரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்தை பதினாலாயிரத்தி நானூறு கோடியில் எடப்பாடியார் தொடங்கி வைத்து சாதனை படைத்தார். அதே போல விவசாயிகள் அறுபது ஆண்டு கனவு திட்டமான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒரு கோடியில் செயல்படுத்தி சாதனை படைத்தார். காவேரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக உருவாக்கினார். அதே போல காவேரி நீர் மேலாண்மை வாரியம் மற்றும் முறைப்படுத்தும் குழு அமைத்து ஐம்பது ஆண்டு கால காவேரி பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டார். அதே போல முல்லை பெரியார் அணையில் நூத்தி முப்பத்தி ஆறு அடியிலிருந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியாக தேக்கிக் கொள்ளலாம். பேபி அணையை பழுது பார்க்கப்பட்ட பின் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக தேக்கிக் கொள்ளலாம் என்ற வரலாற்று தீர்ப்பை அம்மா பெற்று தந்தார். இன்றைக்கு எடப்பாடியார் கொண்டு வந்த குடிமராமத்து திட்டங்களை ரத்து செய்த காரணத்தால் பல ஏரிகள் தூர்வாரப்படவில்லை. பல ஏரிகள் கண்மாய்கள் நீர்வரத்து காணவில்லை. அண்டாவை காணும், குண்டாவை காணும், கிட்னியை காணும் என்பது போல இன்றைக்கு ஆறுகள் காணவில்லை, நீர்வழிப்பாதைகள் காணவில்லை. மொத்தத்தில் இந்த ஆட்சியில் என்ன நடக்கிறது என்று முதலமைச்சருக்கு தெரிகிறதா தெரியவில்லையா, அல்லது தெரிந்தும் தெரியாமல் நடிக்கிறாரா? இன்றைக்கு இரண்டு கோடி பேர்களை உறுப்பினராக சேர்த்துள்ளோம். வாக்காளர்கள் முப்பது சதவீதம் பேரை சேர்க்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். அதற்காக அவசியம் என்ன? ஏனென்றால் இன்றைக்கு கட்சி பலவீனம் அடைந்து விட்டது, தொண்டர்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அதே போல ஸ்டாலின் திமுக அரசு மக்களின் நம்பிக்கை இழந்து விட்டது. கட்சிக்காரர்கள் நம்பிக்கை பெறுவதற்கும் மக்கள் நம்பிக்கை பெறுவதற்கும் நாங்கள் இரண்டு கோடி பேரை உறுப்பினர்களாக சேர்த்து விட்டோம் என்று கூறுகிறார்கள். நான் விமர்சனம் செய்வதற்காக நான் கூறவில்லை. ஸ்டாலினுக்கு நிர்வாக திறமை இல்லாத காரணத்தால் எழுபத்தைந்து ஆண்டுகால கட்சிக்கு இன்னைக்கும் ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது என்பது மக்கள் கருத்தாக உள்ளது. ஓரணியில் தமிழகம் என்று இரண்டு கோடி அல்ல, நீங்கள் பத்து கோடி உறுப்பினர் சேர்ந்ததாக அறிவித்தாலும் மக்கள் நம்ப தயாராக இல்லை.
ஏன் என்று சொன்னால் இப்போது ஒரு தொகுதியில இரண்டரை லட்சம் ஓட்டுகள் இருக்கிறார்கள் என்றால் மூன்றரை லட்சம் வாக்காளர்களை உறுப்பினர்களாக சேர்த்துள்ளோம் என்று உங்கள் கட்சிக்காரர்கள் கொடுக்கிற புள்ளி விவரங்களை பார்க்கும்போது நகைச்சுவையாக பார்ப்பதா அல்லது ஆர்வ கோளாறு என்று பார்ப்பதா? அதே போல இன்றைக்கு இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்த்து இருக்கிறோம் என்று உதயநிதி ஸ்டாலின் கூறுவது மிகப்பெரிய கின்னஸ் நகைச்சுவையே தான் உள்ளது. இனி பொய் புரட்டுகளை சொல்லி மக்களை ஏமாற்ற முடியாது. கொடுத்த ஐநூத்தி இருபத்தஞ்சு தேர்தல் வாக்குறுதிகள் பத்து சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை. இதை நீங்கள் ஒத்துக்கொண்டால்தான் உண்மை நிலையும் உங்களுக்கு தெரியும். மாயாஜால கனவுலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இனியும் உங்கள் மேஜிக் ஷோவை மக்கள் நம்ப தயாராகவில்லை. ஏனென்றால் இன்றைக்கு எடப்பாடியாரின் எழுச்சி பயணத்தின் ரியல் ஷோவிற்கு மக்களிடம் வரவேற்பு இருக்கிறது என கூறினார்.
ஏற்பட்டிருக்கிற சூழ்நிலை என்னவென்று சொன்னால், பல ஏரிகளை, கண்மாய்களை, நீர்வரத்து பாதைகளை காணவில்லை. அண்டாவை காணவில்லை, குண்டாவை காணவில்லை, கிட்னியை காணவில்லை. அதோடு சேர்த்து ஆறுகளை காணவில்லை, ஏரிகளை காணவில்லை, நீர்வழி பாதைகளை காணவில்லை. மொத்தத்திலே இந்த ஆட்சியிலே என்ன நடக்கிறது என்று மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு தெரிகிறதா, தெரியவில்லையா? அல்லது தெரிந்தும் தெரியாதது போல் இருக்கிறாரா? இதிலே உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறார், நாங்கள் ஓரணியிலே இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்த்து விட்டோம் என்று சொல்லுகிறார்கள். வாக்காளர்களை முப்பது சதவீதம் நாங்கள் உறுப்பினராக சேர்க்கிறோம். எழுபத்தி ஐந்து ஆண்டு கட்சிக்கு இன்னைக்கு முப்பது சதவீதம் சேர்க்க வேண்டிய அவசியம் என்ன எழுந்திருக்கிறது என்று பார்த்தால், கட்சி பலவீனம் அடைந்து தொண்டர்களின் நம்பிக்கை இழந்து விட்டது. ஸ்டாலின் திமுக அரசு மக்களின் நம்பிக்கையை இழந்து விட்டது. ஆக இழந்த இரண்டு நம்பிக்கையிலும் கட்சிக்காரருடைய நம்பிக்கை பெறுவதற்கும் அவர்களை உற்சாகப்படுத்துவதற்கும் ஊக்கப்படுத்துவதற்கும் மக்களிடம் இழந்த நம்பிக்கை பெறுவதற்கும் இப்போது உங்களோடு ஸ்டாலின் ஓரணியில் என்று இரண்டு பெயர்களை வைத்து இன்றைக்கு உறுப்பினர் சேர்த்து நாங்கள் இரண்டு கோடி பேரை சேர்த்து விட்டோம் என்று அவர்கள் அவர்களுடைய கட்சி அவர்கள் சேர்த்து.